நான் கூட நாற்று நட போறாங்க என நினைத்தேன். ஒரு நிமிடத்தில் பறக்க வைத்து கெத்து காட்டிய பெண்கள். இந்தியாவில் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கியமானவர்கள் பெண்கள்தான் என உணர்ந்து அவர்களை வளப்படுத்துவதன் மூலம் நாடு தானாக வளர்ச்சியடையும் என நன்கு தெரிந்து கொண்டுள்ளனர். அதனால்தான் பெண்களுக்கென பல்வேறு திட்டங்களை பாஜக தலைமையிலான பிரதமர் மோடி அரசு செயல்படுத்தி வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக மான் உஜ்வாலா திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு குறைந்த விலையில் சமையல் கேஸ் சிலிண்டர்கள் கிடைத்து வருகின்றன. ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான ஜன்தன் கணக்குகள் பெண்களின் பெயரில் உள்ளது. மேலும் முத்ரா வங்கி கடன்கள் கிட்டத்தட்ட அறுபத்து ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமானவை பெண்களால் எடுக்கப்பட்டவை என்றும் கூறப்படுகிறது. இது மட்டுமா, கடந்த பத்து ஆண்டுகளில் சுய உதவி குழுக்கள் மூலம் பத்து கோடிக்கும் அதிகமான பெண்களின் வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே பாஜக அரசின் மிக முக்கிய திட்டமான NamoDroneDidi யோஜனா திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு drone மற்றும் drone பைலட் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதன் மூலம் விவசாயத்திலும் வியத்தகு நுணுக்கங்கள் பெண்களுக்கு பயிற்றுவிக்கப்படுகிறது. NamoDroneDidi திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் உள்ள பதினைந்தாயிரம் சுய உதவி குழுக்களில் இருக்கும் பெண்களை ஒன்றிணைத்து விவசாயத்திற்கு உதவும் வகையான drone பயிற்சி அளித்து drone பைலட்டாக மாற்றி வருகின்றனர். விவசாய நிலங்களில் உரங்கள் தெளிக்க, விதைகளை போட மற்றும் கண்காணிக்க ட்ரோன்கள் சமீப காலமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. தொழில்நுட்ப வளர்ச்சியால் இப்பணிகள் எளிமையாகவும் விரைவாகவும் செய்ய முடிவதாக விவசாய பெண்கள் பெருமை பொங்க தெரிவிக்கின்றனர். இதில் பெண்களை ஈடுபடுத்துவதன் மூலம் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு அதிகரிக்கப்படும், மேலும் அவர்களுக்கு வருவாய் கிடைக்கும் என பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு முழுமையாக நம்புகிறது. நாடு முழுவதும் கிராமப்புற பகுதிகளில் உள்ள சுய உதவி குழுக்களில் இருக்கும் பெண்களுக்கு இந்த திட்டத்தின் மூலம் drone இயக்குவதற்கான பயிற்சி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற பெண்கள் தங்களின் சுய உதவி குழுக்களில் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சிகள் ஏதோ அமெரிக்காவிலோ இல்லை வேறு ஒரு நாட்டிலோ கிடையாது. நம் இந்தியாவில்தான் இந்த காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இந்த பெண்கள் அனைவரும் நாற்று நட தயாராகிறார்கள் என நினைத்தால் அது தவறு. அங்கு நின்று கொண்டிருந்த பெண்களின் கையில் இருப்பது ரிமோட் கண்ட்ரோல். அதுவும் கிட்டத்தட்ட விமானம் போன்ற ஒரு இயந்திரத்தை தான் இவர்கள் இயக்க தயாராகிக் கொண்டிருந்தனர். அவர்களுக்கு சிக்னல் கொடுத்ததும் ரிமோட்டை அங்கிருந்த விவசாய பெண்கள் இயக்க ஒரு சேர விண்ணில் பறந்தது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இந்த காட்சிகள்தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது.